போய் கண்ணுக்குட்டி அவுத்துட்டு பால் பேசுகிறேன். ம் ஆ ஏ எடுக்கா. பால் ரெண்டு மூணு தான், மூணு பொங்கி வரணும். பொங்கி வரணுன்னு எரிக்கணும். தண்ணி துவைச்சி துவைச்சி மூணு பொங்கி வரணுன்னு எரிக்கணும். அப்படியே அடுப்பு மேலே கிடக்கணும். சேவ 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 சேவன்னு ஏழை போடணும். அப்போ தான் த மோர் மணக்கும். காயறத நல்லா காயணும். நான் பொங்கி வருது, நான் பொங்கி வருது. இதே மாதிரி தண்ணி துவைச்சி துவைச்சி அப்படியே மஞ்சளே ஏடை போடுற வேணும். தீ மேலேயே போட்டுடணும். பால் கொதிக்குது பாரு. தண்ணி துவைச்சி துவைச்சி கூட கூட பால் பால் கொதிக்குது பாரு. ஏடை மூணு பொங்கிக்கு மேலே அமுக்கி போட்டுடலாம். ஆ அப்படியே தீ மேலேயே கிடக்கணும். வேறு மூணு பொங்கி வந்துடுச்சு. இதுக்கு மேலே அடுப்பு மேலேயே கிடக்கணும். நல்லா காயணும் பால்.
கொதிக்குது பாரு, அந்த சூட்டுலேயும் கொதிக்குது பாரு. இந்த கங்குலையே தான் கிடக்கணும் பாரு. மஞ்சத்தார ஆட்டம் ஏட படந்து போச்சு பாரு. இதுக்கு மேலே இறக்கி வச்சு ஆறுன்னு பெரிய ஊற்றணும். அப்போ தான் நல்லா மணக்கும் தயிர். மோர் குடித்தாலும் நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி ஏடை படுற வேணும். நல்லா குழு குழு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஊற்ற வேணும். நம்ம இருந்தாலும் துவையாது. இறக்கி வைக்கிறேன். நல்லா ஏடை படந்துடுச்சு பாரு, மணக்குது பாரு பால். பொழுதாட தயிர் போட்டு வச்சோம், தோண்டிக்கிட்டான்னு பார்க்கலாம். அவிச்சு பார்க்கணும் தோண்டிக்கிட்டான்னு. ஆ தோண்டி போச்சு. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றி கரைக்கிறேன். ம் ஆ தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். ஆயத்துக்காரர் வந்து பானை, நான் பானை பிடிச்சிக்கணும், வந்து ரெண்டு பேருக்கு பார்க்கலாம். ஆ வெண்ணெய் வந்துடுச்சு. இந்த வெண்ணெய் வலிச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் எடுத்துக்கலாம்.
ஆ இந்த வெண்ணெய் வந்த மறுபடியே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே எடுத்து போடணும். அப்புறம் இப்படி உருட்டி எடுக்கணும். தண்ணியில் தான் போடணும். ஏ வெண்ணெய் வந்துடுச்சு வேறு. ஆ இப்படி உருட்டி எடுத்துக்கணும். ஆ இப்படி உ உருண்டை உருண்டை உருண்டே வரும் பாரு. ஆ வெண்ணெய் வந்து குண்டு குண்டே வருது பாரு. இப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கணும். பாரு உருண்டு போச்சு பாரு. இப்படி ஒன்று சேர்த்து எடுத்துக்கணும். ஆ இந்த தண்ணி நல்லா வடிஞ்ச மறுபடி தான் எடுத்து வைக்கணும். இப்படி வச்சிருந்தோம்னா ஊசி போயிடும். ஆ அப்படி தண்ணியெல்லாம் வடிச்சிடணும். அப்படி தண்ணி ஊற்றி இப்படி வடித்து அப்படி எடுத்துக்கலாம். ஆ நறுக்கி வச்ச எலுமிச்சம்பழம் ஒன்று, நறுக்கி வச்ச இஞ்சி ஒரு துண்டு, நறுக்கி வச்ச வெங்காயம் அரை கப்பு, பச்சை மாங்காய் ஒரு கப்பு, பச்சை மாங்காய் நறுக்கி வச்ச மாங்காய், பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்தது, கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கப்பு தான் போடுறேன். கொத்தமல்லி தழை ஒரு கப்பு தான் போடுறேன். தேவையான உப்பு. ஆ கரண்டியில் க கரைச்சா ருசி வராது, அதனால நான் கரை கையிலேயே கரைக்கிறேன். மசாலா மோ மோர் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி சாப்பிடு. ஆ இந்த நீ குடி, இந்த அடிச்சாங்க குடி குடி குடி. கடை அந்த கரண்டியில் என்ன மோதிரம் நான் செம்புலையும் கொண்டு கொடுக்குறேன்.
சமையல் மோரும் சொம்புளி மோரும் தரேன்.
ஆ அப்படியே செம்புலும் கொண்டு கொடுக்குறேன், குடிங்க. இந்த பாப்பா நீ ஒரு செம்பு தைக்கா
ஆயா இன்னொரு டம்ளர் ஊத்தாயா.
இந்தாடா.
தண்ணி ஊத்து, இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்தலாம்.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்தலாம். நல்லா தான் இருக்கு.
மசாலா மோர் நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். அதான் நான் சாப்பிட்றேன். எனக்கு பல்லில் தலையில துப்பி போடுவேன், மோர் தான் குடிப்பேன். சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது மசாலா மோர்.